நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் காலையில இனிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி நம்ம கிணத்துக்கு லொகேஷன்ல ஆன் ரோட் மெயின் ரோட்டு மேல ஒரு ரெண்டு ஏக்கரா நாற்பத்தொன்பது சென்ட் உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, அருமையான தென்னந்தோப்புங்க. மெயின் மெயின் ரோட் ஃபேஸுங்க. நாளைக்கு டிடி சைட் பிரிக்கிறதுக்கு, கம்பெனி கட்டுறதுக்கு, உங்களுக்கு நீங்க விவசாயம் பண்றதுக்கு, இல்ல ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, எல்லா பர்பஸ்க்கும் ஆப்டா இருக்க மாதிரி ஒரு அருமையான சைடு சேலுக்கு வந்திருக்கும். அதுவும் நம்ம கிணத்துக்கு லொகேஷன்ல அர்ஜுன் காலேஜுக்கு ரொம்ப நியரபிளா உங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் இருக்கு, ஊர் இருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா ஃபெசிலிட்டிக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூப்பரா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ப்ராப்பர்ட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றம்பது அருமையான நாட்டு தென்னை மரங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மரங்கள் எல்லாமே கம்ப்ளீட் மெயின்டெனன்ஸோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. Full and full drip irrigation போட்டு உரங்கள்லாம் வச்சு நல்ல குவாலிட்டியாக பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இந்த ப்ராப்பர்ட்டிக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி வாட்டர்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு இருக்குங்க, ரெண்டு போர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அட்ஜாயிண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி வீட்டு மனைகளும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி சுத்தியுமே வீடு தான். ஸோ அதனால உங்களுக்கு சேஃப்டி பர்பஸ்க்குலாம் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நாளைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி டிடி பண்ணாலும் தாராளம் டிடிசிபி பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. கிணத்துக்கடவு ஹைவேலேருந்து வெறும் மூன்றரை கிலோமீட்டர், அர்ஜுன் காலேஜுக்கு அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டி தாங்க. உங்களுக்கு பஸ் ரூட் மேலே, உங்களுக்கு மெயின் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஃபைனலாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பிரைஸ் நீங்க பாப்பீங்க. மொத்தமா ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஒன்பது சென்ட் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஓனர் பிரிச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பிரிச்சு வாங்கணும்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு ஏக்கர் நம்ம பிரிச்சு எடுக்கிறதுக்கு நம்ம லேண்ட் ஓனர் நம்ம பேசி பார்க்கலாம். சென்ட் ரேட் நம்ம பேசலாங்க. சென்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ற பிரைஸ் ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. அதுல இருந்து நம்ம நம்மனால எவ்வளவு அனுசரிச்சு உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு ரேட் பேசி நல்ல ரேட்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பா நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது வரைக்கும் நம்ம போடுற வீடியோல இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். நிச்சயமா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மேலும் தகவலுக்கு நம்ம சேனலுக்கு கால் பண்ணி கேளுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்க சேனல் கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங்.